ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து உங்களோட கருத்து என்னன்னு சீமான் அண்ணன் கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது யானைக்கு டவுசர் தைத்த கதை அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வேலையே இல்லாத தையல்காரர் யானைக்கு டவுசர் தைப்பது போலத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டமும். ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தலையே உங்களால் நடத்த முடியல, இதில் ஒரே நாடு ஒரே தேர்தலா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ணன் சீமானோட விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற விஷயம் ஏற்புடையதா? அதாவது இந்தியான்றது ஒரு நாடு கிடையாது, பல நாடுகளின் கூட்டமைப்பு. அதனால்தான் இந்திய ஒன்றியம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே தனித்தனி தேர்தல் வைக்கிறதுனால அதோட செலவு, மக்களோட அலைச்சல் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு சிம்பிளிஃபை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு மத்திய அரசு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இந்த மசோதா ஓகே ஆயிடுச்சுன்னா கூட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் இந்த சட்டம் அமலுக்கு வரும் அப்படின்னும் மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தல் முறை குறித்து உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவுக்கு சிறப்பாக அமையுமா அல்லது பழைய முறையே ஓகேவா?